எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சக்கை வாழைன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த பகுதியில். இது வந்து சிறிய சக்கை வாழையை வந்து குலை தள்ளி இருக்குது. ஸோ இதுக்கு என்ன கா- காரணம்னு பார்த்திங்கன்னா, மேபி வந்து இந்த வாழையை வந்து ஒதுக்கி விட்ருப்பாங்க. அதாவது தாய் வாழை இருக்கும், அதில் இருந்து கண்ணை வந்து இப்படி கட் பண்ணி விடுவாங்க. ஸோ அது வந்து வளர்ந்து வரும். ஸோ அந்த நாள் வந்துச்சுன்னா அந்த வாழை குலைகள் வந்து கண்டிப்பாக குலை தள்ளக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சக்கை வாழை, அப்புறம் ரசகதலி வாழை இதெல்லாம் வந்து ஆறு மாதத்துலேருந்து ஏழு மாதம், கூடுதல் போச்சுன்னா ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே வந்து ஆறு டு எட்டில் குலை வரும். ஆனால் ஏத்தன் வாழை இதெல்லாம் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து குலை தள்ளக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்துடும். ஸோ நம்ம உரம் எதுவும் வைக்கணும், ஊட்டச்சத்து எதுனாலுமே அந்த டைமுக்கு கொடுக்கணும் நம்ம. அதாவது வந்து காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த டைமிங்க்கு வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், வாழை குலை தள்ளிய பிறகு நம்ம எவ்வளோ உரம் கொடுத்தாலும் அதில் பிரயோஜனம் கிடையாது. ஸோ that என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஏத்தன் வாழைனா ஆறு மாதத்தில் வந்து குலை வரும். அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து அந்த three months to six months பீரியடுக்குள்ளே அதுக்கான உரம் வந்து நம்ம கொடுத்தாகணும். ஸோ அப்படி கொடுத்தா தான் அந்த கு- குலைகள் வந்து நல்ல பெரிய அளவில் நம்ம வந்து அஹ், சந்தைப்படுத்தக்கூடிய அளவில், நம்ம சாப்பிடக்கூடிய அளவில் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்படி சிறிய குலை தான் வரும். இது வந்து ப்ரீமெச்சர்டு ப்ரீமெச்சர்டு ஆக முன்னக்கூட்டியே குலை தள்ளி இருக்குது. ஸோ இதுக்கு மேபி வந்து அந்த ஊட்டச்சத்து இல்லாதது தான் இதுக்கு காரணம். டைம் வந்துடுச்சு, குலை தள்ளக்கூடிய டைம் வந்துடுச்சு. ஸோ குலை வந்து தள்ளிடுச்சு. பட் வந்து அந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லை, அதனால் சிறிய குலையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.